நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராலா ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க ஃபைவ் எயிட் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ஆர்சி என்ஓசி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க இன்சூரன்ஸ் மற்றும் அஞ்சு டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் வந்துருக்குங்க நாலு டயருமே ஆவரேஜ் முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க டிஸ்கு மட்டும் ரீபெயின் வந்து பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஹம்மிங் சவுண்ட் அதெல்லாம் எதுவுமே வந்து கிடையாதுங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளிச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க நாமக்கல்ல தாங்க இருக்குது விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திராவில் ஃபைவ் எயிட் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனுக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே